வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும். வாழ்க வளமுடன். அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம். சிந்தனை கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன். உணவு, உடற்பயிற்சி, உறக்கத்தில் எச்சரிக்கையாக இருந்தாலும் உள்ளத்தில் வைத்து பாதுகாக்க வேண்டிய மகிழ்ச்சியை தவறவிட்டாலும் உடல் நலம் கெடும். இன்றைக்கு வரக்கூடிய உடல் நல பிரச்சனைகளுக்கு மனநலம் கெடுவது ஒரு முக்கிய காரணம். ஆனால் பெரும்பாலான ஆங்கில மருத்துவர்கள் இதற்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. ஆனால் உண்மையில் கவலை, பதட்டம், பயம்தான் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கிறது. மனவளக்கலை பயிற்சியில் நமது முயற்சியின் மூலம் முடிந்த அளவு நமது மனநலத்தை தக்க வைக்க முயலுகிறோம். ஆனால் எவ்வளவுதான் எச்சரிக்கையாக இருந்தாலும் கவலை ஏற்பட்டுவிட்டால் மனம் தன் பலத்தை இழந்துவிடும். அதனால் மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க சிந்தனையில் பிறந்த விஷயங்களை பார்ப்போம். முதலில் மகிழ்ச்சியின் தொடக்கத்திற்கு ஒரு எல்லைக்கோடு நிர்ணயிக்கிறோமே, அதை முதலில் தவிர்க்க வேண்டும். இது கிடைத்தால் மகிழ்ச்சியாக இருக்கும், அதை அடைந்தால் மகிழ்ச்சி, அல்லது இந்த பிரச்சனை தீர்ந்தால் மகிழ்ச்சி என்று மகிழ்ச்சி பிறப்பதற்கு ஒரு நேரமும் எல்லைக்கோடும் கால அவகாசமும் நிர்ணயம் செய்கிறோமே, அப்பொழுதுதான் மகிழ்ச்சி வர தாமதமாகிறது. எது வந்தாலும் சரி, வராவிட்டாலும் சரி, எதை அடைந்தாலும் அடையாவிட்டாலும் இன்றைக்கு நான் நன்றாக மகிழ்ச்சியாக நிறைவாக இருக்கிறேன் என்று உறுதியோடு இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் மகிழ்ச்சியாக இருக்க தலைப்பட்டால் மகிழ்ச்சி நிலைக்கும். உயிரினங்களில் ஆறறிவு கொண்ட மனிதன் மட்டுமே சிரிக்கவும் சிந்திக்கவும் தெரிந்தவன். சிரிப்பு என்பதே மகிழ்ச்சியின் அடையாளம்தானே. சிரிக்க தெரிந்தவனுக்கு சிந்திக்கவும் தெரிந்ததானே. குழப்பமே உண்மையில் இறைவன் நம்மை சிந்திக்க வைத்து நமது வாழ்வை சீராக்க திட்டமிடவும் அடைந்த அனுபவத்தை சிந்தித்து மகிழவும் தான். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பட்ட கஷ்டத்தை அல்லது அவமானத்தை அதிகமாக சிந்தித்து கிடைத்த சந்தோஷத்தை கூட நினைக்க மறந்து விடுகிறோம். அல்லது நமக்கு தற்போது கிடைத்து கொண்டிருக்கும் நன்மைகளை கூட கவனிக்க தவறுகிறோம். உங்களது மனதை கவனியுங்கள், தெரியும். பெரும்பாலும் மனம் ஏதாவது ஒரு பிரச்சனையை எடுத்து அசை போட்டுக்கொண்டு இருக்கும். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சியை பற்றி மீண்டும் நாளை சிந்திப்போம். வாழ்க வளமுடன். நாமும் நம் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நன்றி.